ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் நாள்பட்ட இடுப்பு வலி முதுகு வலி கால் வலி இருக்கிறவங்களும் ரத்தம் அதிகரிக்கணும் எலும்பில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்துருக்கங்க நம்ம இந்த ரெசிபி நம்ம கருப்பு உளுந்து தான் செய்யணும் இப்போ கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க நல்லா வாசனை வரணும் நல்லா கலர் மாறணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க வெள்ளை விட கருப்பு உளுந்தில் தான் அதிக சத்து இருக்குங்க அதனால் கருப்பு உளுந்து தான் இந்த ரெசிபி செய்யணும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம் பாருங்கள் நல்லா கலர் மாறிடுச்சு இப்போ நம்ம வறுத்த உளுந்தை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இது நல்லா ஆற விட்டுருலாங்க அடுத்து நம்ம கருப்பு உளுந்து எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவு ராகி எடுத்துருக்கோங்க கேழ்வரகு நம்ம எந்த கப்பால் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு ராகியை வந்து கடாயில் சேர்த்து இதுவும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க ராகியும் நல்லா வாசனை வர அளவுக்கு வருத்தாச்சுங்க இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுருலாங்க இப்போ உளுந்தும் ராகியும் நல்லா ஆறட்டும் ஆறின பிறகுதான் நம்ம அரைக்கணும் உளுந்தும் கேழ்வரைக்கும் நல்லா ஆறிடிச்சிங்க இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் இது கூட கொஞ்சமாக வந்து சுக்கை வந்து இடித்து வச்சுருக்கங்க அதையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு ஒரு மூணு இலக்கை எடுத்து வச்சுருக்கங்க அதையும் சேர்த்துக்கலாம் இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும் நம்ம உளுந்தும் கீழ்வரகும் நல்லா வறுத்து அரைக்கிறதுனால சீக்கிரமாகவே நைஸாக மஞ்சிருங்க மிக்சியில் அதே சமயத்தில் நல்லா வாசனையாகவும் இருக்கும் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு எடுத்துருக்கோங்க மீதி இருக்கிற மாவை வந்து ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்லாங்க மீதி மாவு ஒரு கப்பில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இப்போ நம்ம அரை கப் அளவு மாவு எடுத்திருந்தோம் இது வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம் அரை கப் மாவுக்கு வந்து நாலு கிளாஸ் அளவு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அரை கப் மாவுக்கு நாலு கிளாஸ் அளவு தண்ணி வச்சுக்குங்க இப்போ அடுப்பை ஆன் பண்ணாமல் தான் நம்ம செய்யணும் இப்போ தண்ணியெலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு தான் நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணணும் பாருங்கள் இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும் பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க நல்லா கொதித்த பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் அடுத்து மாவு எடுத்த அதே கிளாஸில் நம்ம முக்கால் கிளாஸ் அளவு வெல்லம் எடுத்துக்கலாங்க வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம் வெள்ளம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சி வரணும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும் மூணு நிமிஷம் ஆகிடுச்சுங்க பாருங்கள் வெள்ளம்லாம் நல்லா கரஞ்சி வந்துடுச்சு இந்த சமயத்தில் அரைக்காப்பால் வந்து துருவனை தேங்காய் எடுத்துருக்காங்க அதையும் சேர்த்துக்கலாம் தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க அவ்வளோதான் இந்த ரெசிபி நாள்பட்ட முதுகு வலி கால் வலி இடுப்பு வலி உள்ளவங்க வயசுக்கு வந்த பெண்கள் எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ரத்தம் அதிகம் இருக்குன்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக டெய்லியுமே எடுத்துக்கோங்க ரொம்பவே நல்லதுங்க டீ காஃபிக்கு பதிலாக நம்ம இந்த ரெசிபியை டெய்லியுமே நம்ம செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க இது வந்து குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம் நன்றி வணக்கம்